Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் புது வருட ஆயத்தம். வேதாகமத்தில் சொல்லப்பட்ட புது வருடம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கே கொடுக்கப்பட்ட புது வருடம் முதல் முதலாக சொல்லப்பட்ட காரியம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நாள், அது பஸ்கா. அதனுடைய ஆயத்தம் என்ன என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் இதே யாத்திராகமத்தில் இன்னொரு புது வருஷம் இருக்கு. அதாவது ஒரு புது வருஷம்தான், அங்க புது வருஷத்துல தான் அந்த காரியத்தை செஞ்சாங்க. அது என்னன்னு சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசரிப்பு கூடாரம் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது, அங்கு வருஷத்தின் முதல் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். நான் அதை நாளைக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு இந்த பஸ்கா என்கிற புது வருட பண்டிகை இருக்குல்ல, புது வருட பண்டிகை, அதுக்கு அவங்க எப்படி ஆயத்தமானாங்கிறது தான் நம்ம தொடர்ந்து ஆண்டவருடைய கிருபையினால் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நம்ம சிந்திக்காத இன்னொரு காரியத்தை சொல்லி நான் இதை நிறைவு செய்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றே சொன்னேன், அந்நியர்கள் அதில் புசிக்கக்கூடாது. நேற்று சொன்னேன், அந்நியர்கள் புசிக்கக்கூடாது. அப்போ அந்நியர்கள் விருத்த சேதனம் பண்ணால் அதில் புசிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். சரியா? விருத்த சேதனத்தை குறித்து நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது விருத்த சேதனம் பெற்றவர்கள் யார் தெரியுமா? பைபிள் சொல்லுது, உள்ளத்தில் யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகிற விருத்த சேதனமே விருத்த சேதனம். அடுத்தது, ஆவியினால் தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். உங்கள் பாவ சரீரத்தை களைந்து விட்டதினால் கையால் செய்யப்படாத விருத்த சேதனத்தை அவருக்குள் பெற்றீர்கள். இது எல்லாமே புதிய ஏற்பாட்டில் அந்த வார்த்தைகள் இருக்கு. நான் விருத்த சேதனத்தை பற்றி இப்போ பேசலை. அதில் இன்னொரு ஆழமான ஒரு சத்தியம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் சொல்கிற வார்த்தையை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம். அதாவது விருத்த சேதனம் மஸ்ட். அங்கு சொல்லப்படுற விருத்த சேதனம்னா என்ன? மாம்சத்தில் உண்டாகிறது அல்ல, இருதயத்தில் உண்டாகிறது.
என் உள்ளத்தில் மாற்றம் வரணும். இல்லைன்னா எப்படி சொல்லட்டுமா, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், நான் பரிசுத்தாவி பெற்றிருக்கணும், நான் தேவனுடைய பிள்ளையா நான் மாறி இருக்கணும். அவன் தான் உள்ளத்தில் யூதனானவனே யூதன். சரியா? பாவ சரீரத்தை களைந்து விட்டவன், ஆவியினால் தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிறவன். இவங்க தான் யாருன்னா விருத்த சேதனம் உள்ளவர்கள். சரியா? இன்னும் சொல்லப்போனா பவுல் சொல்லும் பொழுது சொல்றாரு, விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம், புது சிருஷ்டியா மாறி இருக்கணும். இப்போ பழைய ஏற்பாட்டில் விருத்த சேதனம்னு சொன்னதை புதிய ஏற்பாடு புது சிருஷ்டி, இருதயத்தில் உண்டாகிற மாற்றம் அப்படிங்கிறத நமக்கு போதிக்குது. இப்போ இங்கே வருவோம். யாத்திராகமத்தில் கர்த்தர் சொன்னதுக்கு ஒரு அழகான காரியம் இருக்குது. அதை மட்டும் எளிமையாக பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். என்ன தெரியுமா ஆண்டவர் சொன்னார்? நான் படிக்கிறேன் பாருங்க. யாத்திராகமம் 12 முதல்ல 45 படிக்கிறேன். அந்நியனும் கூலியாளும் அதில் புசிக்க வேண்டாம். நான் அந்நியனை நேற்றே சொன்னேன், ஆனால் அந்த வசனத்தை வாசிச்சுட்டு வேற ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு போகிறேன். அப்படி சொல்லிட்டு அப்படி கீழே வரும்போது சொல்கிறாரு, 48ஆம் வசனம், 47லேருந்தே படிக்கேன். இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் அதை ஆசரிக்க கடவர்கள். அந்நியன் ஒருவன் உங்களிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பின்பு, விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும், பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசரிக்க வேண்டும். அவன் சுதேசியை போல் இருப்பான். விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் புசிக்க வேண்டாம். அடுத்த வார்த்தை, சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கடவது. இப்போ இந்த வசனத்தை லேசாக பார்ப்போம், நல்லா கவனிக்கணும். இப்போ கர்த்தர் சொல்கிற செய்தியை பாருங்க. அடிமை, வேலைக்காரன், கூலியால், அந்நியன், இவன் இந்த பஸ்காவில் புசிக்கணும்னு சொல்லி விரும்பினான் அப்படின்னா அவன் விருத்த சேதனம் பண்ணிடுவான், பண்ணணும். அவன் விருத்த சேதனம் பண்ணிட்டான்னா இனி உனக்கும் அவனுக்கும் வித்தியாசம் கிடையாது. இதே ஒரு வார்த்தையை பேதுரு இங்க பிரசங்கம் பண்ணுவார். ஆவியினாலே அவர்கள் இருதயத்தை சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கு யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். இப்போ இதுல சொல்ல வேண்டிய கருத்து என்ன தெரியுமா? இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள் காணப்படுற ஏற்ற தாழ்வு, உயர்வு தாழ்வு, நீ பெரியவன் நான் பெரியவன், நீ என்ன சொல்றது, அதுல ஜாதி பிரச்சனையும் வருது.
ஆனால் விருத்த சேதனம் பண்ணிட்டான் அப்படின்னா, விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, அடிமை என்கிறவன் வீட்டுக்கு வெளியே இருக்கிறவன். நல்லா கவனிங்க, அடிமை என்கிறவன் வீட்டுக்கு வெளியே இருக்கிறவன். கூலியாலும் அப்படிதான், ஒன்றும் இவனை விட்டு வீட்டுக்குள்ளே விட்டு எல்லா வேலையும் செய்ய விட மாட்டாங்க. கூலியாள்னா ஒரு லிமிட் இருக்குது. கூலியாள் வேலைக்காரன், பணத்துக்கு வாங்கப்பட்டவன். ஆனால் விருத்த சேதனம் பண்ணியாச்சுன்னா இவன் கூட உட்காந்து ஒரே டேபிளில் அவன் சாப்பிடுவான். ஏன்னா பஸ்காவினுடைய நியமனம் என்ன? வீட்டுக்கு வெளியில் புசிக்கக்கூடாது, வீட்டுக்கு உள்ளே தான் புசிக்கணும். அப்போது நேற்று வரைக்கும் அடிமையாக வெளியே கிடந்தவன், நேற்று வரைக்கும் அந்நியனா வீட்டு வாசலுக்கு வெளியே இருந்தவன், வெளியே நின்று ஐயான்னு கேட்டுக்கிட்டு இருந்தவன், இன்றைக்கு விருத்த சேதனம் பண்ணதுனால உள்ளே வந்துட்டான். நல்லா கவனிங்க, எங்கே வந்துட்டான்? இவன் கூட உட்காந்து முக்கியமான பண்டிகையில் டேபிளில் ஒன்றா எல்லாம் ஒன்று. ஏன்னா எல்லாருக்கும் சேர்த்தாங்க அந்த ஆட்டுக்குட்டி, அதை ஷேர் பண்ணி சாப்பிடணும். அப்போ எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்ற அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிட்றதுக்கு தகுதி உள்ளவன் அவன் மாறுறான். யூதனும் அவனை ஏற்றுக்கொள்கிறான். நீ வேலைக்காரன் தானே, நீ அடிமை தானே, நீ வேற நான் வேற, நீ எவனோ அப்படின்னு அவன் என்ன செய்யலை, நினைக்கல. ஆனால் இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஒருவேளை பாரம்பரியமாக கிறிஸ்தவங்களாக இருக்கிறவங்க இருக்காங்க, ஒருவேளை புதுசாக புறஜாதிகள்லேருந்து சில பேர் வர்றாங்க. அதில் நம்முடைய இந்தியாவுடைய வழக்கத்தின்படி நான் சொல்கிறேன், இந்தியாவுடைய வழக்கத்தின்படி ஜாதிய கட்டமைப்பு நம்முடைய நாட்டில் உண்டு. அதில் ஒரு சிலரை உயர்ந்த ஜாதின்னு அவங்க சொல்கிறாங்க, ஒரு சிலரை தாழ்ந்த ஜாதின்னு சொல்கிறாங்க. இப்போ யாரோ ஒருத்தங்க ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே வர்றாங்க. அப்போ சபைக்குள்ளே வரும்போது அவங்க விருத்த சேதனம் பண்ணப்பட்டாச்சுன்னு அர்த்தம். உள்ளத்தில் அவங்க யூதன் ஆயிட்டாங்கன்னா அவங்க விருத்த சேதனம் பண்ணப்பட்டாயிற்று. அப்படி விருத்த சேதனம் பண்ணப்பட்டு உள்ளே வர்றவங்களை ஏற்கனவே கிறிஸ்தவங்களாக இருக்கிறவங்க, நாங்கள் ஒருவேளை பிறப்படிப்பில் நாங்கள் பெரிய ஆட்கள் நினைக்கிற ஆட்கள், அவங்கள எப்படி டீல் பண்ணுறீங்க, எப்படி ட்ரீட் பண்ணுறீங்க? இந்த விஷயத்தில் நம்ம மனம் திரும்ப வேண்டியது அவசியம். நான் கல்யாணம் காட்சியை பற்றி பேசலை, அதெல்லாம் அதுக்கப்புறம். முதல்ல அதில் அதை பற்றி நான் பேச வரல. முதல்ல சக மனிதனை உங்களுக்கு சமமாக நினையுங்கள். யாரையும் உயர்வு தாழ்வாக என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம். கல்யாணத்தை பற்றி பொண்ணு ஒன்றை கேட்குறது, பொண்ணு கொடுப்பாங்களா பொண்ணு எடுப்பாங்களா, இப்போ அது தேவையில்லாத வேலை. முதல்ல எந்த உயர்வு தாழ்வு இல்லாமல் அவனும் தேவனுடைய பிள்ளை, என்னுடைய உடன் சகோதரன் அப்படிங்கிற அந்த எண்ணம் முதல்ல நமக்கு வரட்டும். இது ஆரம்ப புள்ளி. இந்த ஆரம்ப புள்ளியே இல்லை. எடுத்த உடனே பொண்ணு எடுப்பாங்களா பொண்ணு கொடுப்பாங்களா, இப்போ எதுக்கு அதுக்கு போறீங்க? முதல்ல ஆரம்ப புள்ளியே இல்லாமல் இருக்குங்க கிறிஸ்தவத்தில். ஏன்னா இந்தியாவில் அந்த கட்டமைப்பு இருக்குது. என்ன கட்டமைப்புன்னா ஜாதி கட்டமைப்பு. அது நம்ம நாட்டில் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, சரிங்களா? அந்த கட்டமைப்பில் வந்தாச்சு. இப்போ அதை மாற்றணும்னா ஒரே நாளெல்லாம் மாற்ற முடியாது, ஒரே நாளெல்லாம் மாறாது. அதுக்கு ரெண்டு பக்கமும் மாறணும். சில பேர் சொல்கிறாங்க அவங்க அப்படி இருக்காங்க, நாங்கள் இப்படி, நாங்கள் இப்போ தான் உள்ளே வந்தோம். நான் சொல்கிறேன் எல்லாரும் மாறணும். அதுக்கு நிறைய, அதாவது என்ன சொல்கிறேன்னா நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது. இதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். சும்மா வாயில் வேணால் பேசலாம், சரிங்களா? நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் ஒன்று, ஜாதி பார்க்கக்கூடாதுங்கிறது 100க்கு 100 உண்மை. ஆனால் அதே நேரத்தில் இந்த திருமணம்னு ஒன்று வருது பார்த்தீங்களா? அந்த திருமண விஷயத்தில் திருமணத்திற்கு பின்பு சில குடும்பங்களில் விரும்பத்தகாத சில செயல்கள் நடந்ததுனால ஒரு சிலர் கொஞ்சம் நம்ம போய் பேசினா கூட ஐயோன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? அதனால் இதுக்கு மேலே பேச அதை விரும்பலை. ஆனால் அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருவேளை இந்தியாவினுடைய கட்டமைப்பின்படி தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு சொல்லப்பட்டு அவங்க உள்ளே வந்தாலும், இந்தியாவினுடைய கட்டமைப்பின்படி நீங்கள் பெரியாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும், அவனை சக மனிதனாக நீங்கள் மதித்து அவனுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவனோடு நீங்கள் சமமாக உட்கார்ந்து சாப்பிடணும். அவன் வீட்டுக்கு நீங்கள் போகணும். அவன் வீட்டில் கொடுக்கறத நீங்கள் சாப்பிடணும். அவன் வீட்டில் என்ன கொடுத்தாலும் சாப்பிடணும். அவனோடு நீங்கள் போக்கு வரத்தாக இருக்கணும். ஏன்னா அவன் கிறிஸ்துவுக்குள்ளே வரலன்னா போக்கு வரத்தா இருப்பது யூதனானவனுக்கு விளக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி பேதுரு சொல்கிறாரு. ஆனால் அதற்கு பின்பு ஆண்டவரே சொல்லுவார், தேவன் சுத்தமாக்கினதை நீ தீட்டா என்ன செய்யாத, எண்ணாத. எல்லா சமுதாயமும் உள்ளே வந்துருச்சுன்னா சமம். யார் தாங்க? எல்லாரும் சமம். அவன் ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் கிடையாது. நல்லா கவனிங்க, புது வருஷத்தில் போகிறீங்க, யோசிங்க. இப்படி பிற சமுதாயத்தை குறித்து, பிற சமுதாயத்திலிருந்து கர்த்தருக்குள்ளே வர்றவங்களை குறித்து உங்களுக்குள்ள ஒரு தவறான அபிப்பிராயம் இருந்துச்சுன்னா அதை மாற்றுங்க. அந்த மாதிரி நமக்கு அந்த எண்ணம் வேண்டாம், சரியா? அந்த மாதிரி எண்ணம் நம்ம யாருக்குமே வேண்டாம். அவர்களும் தேவனுடைய பிள்ளை. அந்த சிந்தனை தான் நமக்கு வரணுமே தவிர அவங்க கீழிருந்து வந்திருக்காங்க, நாங்கள் உயர்வுலேருந்து வந்திருக்கிறோம், அந்த எண்ணமே வேண்டாம். விருத்த சேதனம் பண்ணி கிறிஸ்துவுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நீங்களும் அவங்களும் ஒன்று தான். நான் இன்னொன்று ரொம்ப எளிமையாக சொல்லட்டுமா? நம்ம எல்லாரும் ஆண்டவரை அப்பா பிதாவேன்னு தான் கூப்பிடுறோம். ஒருவேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐயோ இவங்க ரொம்ப கீழே உள்ளவங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் சொல்கிறது, அப்படி சில பேரை சொல்கிறாங்கல்ல, அவங்க உண்மையாக ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவி பெற்றாங்க அப்படின்னா அவங்க ஆண்டவரை அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க, சரியா? ஒருவேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் ரொம்ப மேலே இருக்கிறோம், எங்களை என்ன சொல்கிறது, எங்களுடைய இந்திய அமைப்பு, இந்திய கட்டமைப்பில் நாங்கள் பெரிய ஆட்கள், இல்லை நான் வசதியில் நான் கோடீஸ்வரன், நான் வசதியில் எப்படி இருக்கிறேன், கோடீஸ்வரனாக இருக்கிறேன்னு சொன்னீங்கனாலும் நீங்களும் அவர் அப்பான்னு தான் கூப்பிடணும். குடிசையில் இருக்கிற ஒரு ஆள் சர்ச்சுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா, அந்த ஆளும் அவர் அப்பான்னு தான் கூப்பிடும். சரிங்களா? இப்படி சொல்கிறேன், நான் ஜாதியை பற்றி கூட பேசலை, வசதியை வச்சு பேசுகிறேன். ஏன்னா சில பேர் நாங்கள் பெரிய ஆட்கள், எங்களுடைய அந்தஸ்து என்ன, எங்களுக்கு அவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது. எவ்வளோ சொத்து இருந்தாலும் சொத்தே இல்லாதவனும் ஆண்டவர் அப்பான்னு தான் கூப்பிடுவான். சொத்து இருக்கிற நீங்களும் ஆண்டவர் அப்பான்னு தான் கூப்பிடுவீங்க. எவ்வளோ சொத்து இருந்தாலும் நீங்களும் செத்தா என்ன செய்வாங்க, உங்களை கூட கல்லறையில் போட்டு பரலோகத்தான் போகணும். அவரும் செத்தா பரலோகத்தான் வருவார். சரியா? அதனால் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவனை புதிதாக சபைக்குள் வருகிறவர்களை சகோதரர்களாக சகோதரிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வசனம் ரொம்ப அழகாக போட்டிருக்கு. வீட்டுக்குள்ளே தான் சாப்பிடணும். இதுக்கு முன்னால் நேற்று வரைக்கும் அவன் அடிமை, நேற்று வரைக்கும் அவன் கூலியாள், நேற்று வரைக்கும் அவன் அந்நியன். ஆனால் இன்னைக்கோ அவன் யார் தெரியுமா? என் கூட உட்காந்து ஒரே டேபிளில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவன் தகுதி பெற்றவன். அது தேவனுடைய நியமனம். கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்குள்ள ஈக்குவாலிட்டி இருக்குதா? சரியான உங்கள் மற்றவங்களை நீங்கள் சமமாக பார்க்குறீங்களா? உங்கள் கூட இருக்கிற சக விசுவாசியை நீங்கள் சமமாக நினைக்கிறீங்களா? நான் பணக்காரன், எனக்கு அப்படி இப்படி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவனையும் உங்களுக்கு ஈக்குவலாக வச்சுருக்கீங்களா? இந்த எண்ணம் இருந்தால் நீங்கள் தாராளமாக புது வருஷத்தை ஜாம் ஜாம்னு கொண்டாடலாம். சரியா? இப்படிப்பட்ட எண்ணம் இல்லை, நாங்கள் அவங்ககிட்ட தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டோம், நாங்கள் அப்படி நாங்கள் இப்படி, உங்களை பற்றி மேன்மை பாராட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களா, கர்த்தருக்கு கணக்கு கொடுத்தாகணும். கர்த்தர் நல்லவர். நாளை தினத்தில் இன்னொரு காரியத்தை பார்ப்போம். அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.